Hi friends, welcome to Nandhu's Forum. இன்றைக்கி ஒரு மேஜிக் மார்னிங் drink பார்க்கலாங்க. இது எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டா ரொம்ப எஃபெக்டிவ், ஸ்கின் நல்லா க்ளோயிங் ஆகும், இன்னர் பார்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. ஸோ தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஜக் வச்சுருக்கேன், ஹாஃப் லிட்டர் தண்ணி, நெய் கொஞ்சம், கருவேப்பிலை இலை, லெமன் ஒன்று, ஜிஞ்சர் இஞ்சி கொஞ்சம். ஸோ நான் டெய்லி இப்படி செய்கிறத அப்படியே உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஜக் வச்சுக்கிறேன், ஹாஃப் லிட்டரில் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் மட்டும் தண்ணி சேர்த்திக்கிறேன். இந்த பக்கம் பாருங்கள், கருவேப்பிலை ஒரு நாலஞ்சு கொத்தும், இஞ்சி ஒரு சின்ன பீஸும் கட் பண்ணி நம்ம இடிச்சிக்கலாம். ஸோ நான் ரெண்டு டைப் செஞ்சு காட்டுறேங்க. ஃபஸ்ட்டு டைப் இது. டைம் இருந்தால் இதை நம்ம செஞ்சுக்கலாம். கொஞ்சம் டைம் இல்லை, ஹவுஸ் ஒய்ஃப்லாம் காலையில் வந்து வேலை இருக்குது அப்படிங்கிற டைமில் செகண்ட் டைப்பு ப்ரிஃபர் பண்ணிக்கலாங்க. ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நான் செஞ்சு பார்த்துருக்கேன். ஸோ பாருங்கள், தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ அதோட இதை சேர்த்திக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். இதை சாப்பிட்டுட்டே வரும்போது நல்லா க்ளோயிங் ஆகிறது உங்களுக்கே தெரியும். சாப்பிட்டோன்னே நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் நீங்களே ஃபீல் பண்ணலாம். அதே மாதிரி டைஜஷன் நல்லா நடக்கும், வயிறு நல்லா கிளியர் ஆகும். ஸோ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் வடித்து எடுத்துக்கிறேன் வேறு ஒரு பாத்திரத்தில். நல்லா ஸ்பூன் வச்சு அதை நல்லா வடிச்சிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஊற்றிருக்கேன். நல்லா இப்போ ஹாட்டாக இருக்குது. ஹாட்டாக இருக்கும்போதே ஒரு ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நான் வந்து கடை நெய் தாங்க போட்டிருக்கேன், வீட்டு நெய்யாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து ஹாட்டாக இருக்குது, மீதி இருக்க தண்ணியை நம்ம குடிக்கிற அளவுக்கு எந்த அளவு வேணுமோ அந்தளவு சூடில் நாம் வந்து மீதி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து லெமன் ஜூஸ் ஹாஃப் லெமனில் ஹாஃப் லெமன் போட்டிருக்கிறேன். அதாவது கால் லெமன் வச்சுக்கோங்களேன், அந்தளவு லெமன் போட்டுக்கலாம். ஸோ இப்போ இந்த drink ரெடி. கொதிக்கிற டைம்லேயே நம்ம லெமன் போட்டுடக்கூடாதுங்க, வெது வெதுப்பான ஸ்டேஜில் தான் லெமன் போடணும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் பாருங்கள். அதே ஜக்கில் நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி, அதே அரை லிட்டர் என்ன தண்ணி தான். ஸோ இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிற சூடானதுக்கப்புறம் நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா உருகிருச்சு. இப்போ நம்ம குடிக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா வந்து குடிக்கிற அளவு சூடில் இருக்குது. இப்போ ஹாஃப் லெமனில் ஹாஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ அப்படியே சாப்பிட்றலாம். இது செகண்ட் டைப். நான் வந்து டைம் இருந்தால் ஃபஸ்ட் டைப் பண்ணுவேன், இல்லைனா இந்த டைப் தாங்க பண்ணிக்குவேன். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த drink நல்லா இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ணும். லெமன் ப்ளஸ் கீ வந்து ஒரு பெஸ்ட் ஆயுர்வேதிக் மெடிசன். நீங்கள் நிறையா சர்ச் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா சேஞ்சஸ் உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for watching. Let's make a healthy future. Bye. See you again.